ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் சேகர் கேமிங் பேசுகிறேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சிஎஸ் ரேங்க் தான் ப்ளே பண்ண போகிறோம். நாம் பார்த்தீங்கன்னா நாலு ஸ்ட்ரைக் ரேட் அடித்து நம்ம வந்து இந்த ஒரு கேம் வந்து மாஸ்டர் அடிச்சிருக்கோம். மாஸ்டர் அடிச்சிருக்கோம் நாலு ஸ்ட்ரைக் ரேட் அடித்து. இது வந்து முழுசாக பார்த்துக்கோங்க, லைனாக வைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா அடுத்தது ஆறு கில் அடித்து எம்ஏபியை வந்து நம்ம மாஸ்டர் அடிச்சிருப்போம். இந்த வீடியோ வந்து இந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓகே காய்ஸ், நம்ம நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிஎஸ் ரேங்கில் வந்து மாஸ்டர் அடிச்சிட்டோம். கிட்டத்தட்ட பதிமூணாவது சீசனாக மாஸ்டர் அடிக்கிறோம். அஞ்சு சீசன் மட்டும் எலைட் மாஸ்டர் அடிச்சிருக்கோம். இது வந்து இப்போ வந்து பதிமூணாவது சீசனாக மாஸ்டர் இருக்கும். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுத்துட்டு பெல்லைக்கானால் ஆல் கொடுத்துட்டு பெல்லைக்கானால் ஆல் கொடுத்துட்டு பாருங்கள். ஃபஸ்ட் ரவுண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம பிஸ்டல் எடுத்துட்டோம். பிஸ்டலை எடுத்து அழுத்து அழுத்தணும் அழுத்தணும் ஓசிக்கில்லை. இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த இடத்துல வந்துடுவேன். இந்த இடத்துல வந்தவொடனே என் என் ஆள் வந்து ரீ பண்ணுவேன். என் டீம்மேட் வந்து எய்ஸ் போட்டுருவார். எய்ஸு இப்போ அடித்தா எய்ஸு நான் வந்து ரீ பண்ணுவேன். நம்ம அவர் வந்து ஒன் மிஸ் ஃபோர் ப்ளே பண்ணிட்டாரு. எய்ஸா ஃபஸ்ட் ரவுண்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வின் பண்ணிட்டோம், விக்டோரி. நெக்ஸ்ட் ரவுண்டு பார்த்தீங்கன்னா நான் ஆப்போனெட்டில் ஒரு டீம் கூட ஒரு மேட்ச்சு கூட ஒரு ரவுண்டு கூட இன்னும் வின் பண்ணல. நாம் தான் ஃபஸ்ட் ரவுண்டு வந்து வின் பண்ணியிருக்கோம். நம்ம அப்டேட் வந்து கேமில் வந்து விட்ருக்காங்க. அவ்வளோ கேம் அவ்வளோ நல்லா இருக்கான்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ நல்லா தான் இல்லை. நான் வந்து யூடியூப் கண்டென்ட்டுக்கோசரம் தான் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து ச கொஞ்சம் விளையாட தெரியாதால நான் வந்து கொஞ்சம் நார்மலாக அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். ஓகே கைஸ், இப்போ பாருங்கள், இந்த இடத்துல நம்ம டீம்மேட் வந்து ஒரு நாக் அவுட் வச்சுருவார். இந்த இடத்துல நாக் அவுட் வச்சோடனே நான் வந்து கரெக்டாக குளோவல் போட்டு ரீ பண்ணலாம்னு நினச்சேன். அந்த அந்த எனிமி வந்து மண்டை மேலே வச்சு விட்டேன். நேராக வந்து குளோவல் போட்டு என் டீம்மேட் தான் ரீ பண்ணலாம்னு நினச்சேன். ஆனால் எனிமி கரெக்டாக அடிச்சிட்டேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் வந்து குளோவல் போடுவேன். இந்த இடத்துல வந்து குளோவல் போட்டு க்ளோ சாரி குளோவலில் மெடிக்கெட்ஸ் மெடிக்கெட்ஸ் வந்து போடுவேன். ஃபுல் ஹெல்த் வந்து ஏற்றிடுவேன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல் ஹெல்த் ஏற்றிட்டு இந்த இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆகு இந்த கன் ஸ்கின்னு தான் இப்போ நம்ம வச்சுருக்கோம். ஆகு க ஆகு ஆகு தான் இப்போ வச்சுருக்கோம். அந்த கன்று வச்சுருக்கோம். இப்போ எக்ஸ்ட்ரா எக்ஸமைட் எடுத்துட்டோம். எக்ஸமைட் எடுத்துகிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இன்னும் ரெண்டு எனிமி தான் கரெக்டாக பாம்பு போட்டு முடிக்கலாம் பார்த்தேன். அதுக்குள்ளே நம்ம டீம்மேட்டே அடிச்சிட்டாங்க. பரவாயில்ல, நாம் வந்து இப்போ ரெண்டு ரவுண்டு விக்டோரியா இருக்கோம். இந்த ரவுண்டு பார்த்திங்கன்னா சரியான டஃப்பாக இருந்தது. இந்த மேட்ச் ஃபுல்லாக செம்ம டஃப்பாக இருந்தது. ஃபைனல் வரலையும் கொண்டு போய் இந்த ஒரு கேம் வந்து முடிச்சிருப்பேன். எப்படி எப்படிலாம் ப்ளே பண்ணியிருப்பேன் நீங்களே பாருங்கள். நான் வந்து இந்த சிஎஸ் ரேங்க் கண்டென்ட் எதுக்கு போடுறேன்னா, ஃப்யூச்சரில் வந்து இந்தமாரி பிளேயர்ஸ்லாம் விளையாடினாங்க அப்படின்னு தெரியணுன்ற தெரியணுன்றதுக்கோசரம் இது ஸ்கில்லு டெவலப் பண்ண என்னோடய ஸ்கில்லை டெவலப் பண்ணணுன்றதுக்கோசரம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கேம் வந்து உங்களுக்கோசரமும் நான் போட்டுட்ருக்கேன். நிறையா டிப்ஸ் அண்ட் டிப்ஸ்லாம், எனிமி எப்படி ப்ளே பண்ணுறாங்க, நாம் எப்படி கேம் ப்ளே பண்ணுறோம், எல்லாமே இதில் வந்து போடுவோம். எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும் ஆக மொத்தம். அதனால தான் இந்த கண்டென்ட் வந்து நான் போட்டுட்ருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல ஆக் வச்சு கரெக்டாக இந்த இடத்துல ஒருத்தனை அடிப்பேன். அடித்த உடனே இந்த இடத்துல க்ளோவல் போட்டு இந்த இடத்துல ஒருத்தன் போட்டிருக்கான் பாருங்கள், ஏதோ ஊங்காங் ஊங்காங் போட்டிருக்கானா, அந்த இடத்துல அடிச்சுட்டு கரெக்டாக சேம் டைம் நான் போட்டு இன்னொருத்தன் ஷார்ட்டில் ஒருத்தன் வந்திருக்கான். அவனை வந்து கரெக்டாக அடிக்க முடியல. அடிச்சுட்டு கில்லு வந்து கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. இப்போ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் நம்ம பிளேயரு, அதாவது பார்த்திங்கன்னா நம்ம டீம்மேட்டு மூணு பேரை அடிக்கணும். மூணு பேரை அடிச்சிட்டோடனே ஒருத்தன் நாக்கு வச்சு கேம் வந்து போயிடுச்சு. அதாவது பார்த்திங்கன்னா டிஃபர்ட். இந்த ரவுண்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து தோந்து போயிட்டோம். இந்த ரவுண்டு வந்து தோந்து போயிட்டோம். ஆப்போனேட் வந்து ஒரு ரவுண்டு வின் பண்ணியிருக்காங்க, பரவாயில்ல. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எக்ஸமைட் எக்ஸமைட் கன் ஸ்கின் எடுத்துட்டோம். எக்ஸமைட்டு கன் ஸ்கின் எடுத்தது எடுத்தேன். இப்போ பாருங்கள், கரெக்டாக வந்து இந்த இடத்துல எனிமி வருவான்னு நினச்சேன், ஆனால் வரல. எப்போவுமே இந்த இடத்துல வந்து எனிமி வந்து டப்புன்னு ஏற ஆரம்பிச்சிருவாங்க கும்பலாக. அதனால் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அடிக்கலாம்னு நினச்சேன், ஆனால் விளாட முடியல. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல எனிமி வருவான்னு பார்த்தா கரெக்டாக ஸ்ட்ரெயிட்லேருந்து இப்போ எப்படி வருவாங்க பாருங்கள் எனிமி. அதாவது பார்த்தீங்கன்னா கக்காசி பண்டல்லாம் போட்டுட்டு வந்திருப்பாங்க, பெரிய பெரிய பிளேயராக வந்திருப்பாங்க. கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்திருக்கும், கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்திருக்கும். மூணு ரவுண்டு வரலையும் இந்த கேம் வந்து கொண்டு போயிருப்போம். நாலு நாலாவதாக போய் அடிப்பேன். கக்காசி வாடா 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 அழுத்துறா சேகர். அழுத்தின உடனே ஒன்றும் வேலைக்கு ஆகலை. அழுத்துன உடனே ஒன்றும் வேலைக்கு ஆகலை. இப்போ பார்த்தீங்கன்னா நாம் வந்து கக்காசி வந்து எம் டென் வச்சு அழுத்தி பிடிச்சிட்டான். பரவாயில்ல. இந்த இடத்துல ஒன் டாப்பு, சரியான ஒன் டாப்பு நம்ம டீம்மேட் வந்து அடிப்பார் பாருங்கள். ஆனால் ஒரு கில்லு ஒரு கில்லு அடிச்சுட்டு நாக் அவுட் ஆகி அவுட் ஆகிட்டார். பரவாயில்ல. இந்த ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா டிஃபர்ட்டு, அதாவது பார்த்திங்கன்னா இந்த ரவுண்டில் தோல்வியில் முடிஞ்சிருச்சு. தோல்வி டிஃபர்ட்டு சாரி டிஃபர்ட்டில் முடிஞ்சிருக்கா. ஆப்போனட் டீமில் ரெண்டு ரெண்டு ஆப்போனட் டீமில் ரெண்டு ரவுண்டு, நாம் ரெண்டு ரவுண்டு வின் பண்ணியிருக்கோம். நான் வந்து இப்போ எம்ஏசி டென் இந்த ஒரு கன் ஸ்கின்னை வந்து நான் இப்போ எடுத்துட்டேன். இந்த ஒரு கன் ஸ்கின் எடுத்துகிட்டு கரெக்டாக இந்த இடத்துல நிற்பேன். இந்த இடத்துல நின்னோடனே எனிமி எல்லாம் அங்கே இருக்காங்க பாருங்கள். கரெக்டாக இந்த இடத்துல நின்று கரெக்டாக கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவேன். வெயிட் பண்ணி கொஞ்ச நேரம் டேமேஜ் கொடுப்பேன். ஆனால் டேமேஜ் கொடுப்பேன், கரெக்டாக தான் டேமேஜ் கொடுப்பேன். நம்ம டீம்மேட் வந்து சரியாக ப்ளே பண்ணல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கரெக்டாக அங்கே டேமேஜ் கொடுத்துட்டு இந்த சைடு வந்துடுவேன். இந்த சைடு வந்துட்டோடனே இந்த இடத்துல பாருங்கள், கரெக்டாக வந்து கொஞ்ச நேரம் நின்று வெயிட் பண்ணி பார்ப்பேன். இப்போ எனிமி வந்து கும்பலாக வருவாங்க பாருங்கள். இப்போ ஸ்ட்ரெயிட்டில் ஸ்ட்ரெயிட்டு தான் இப்போ பார்க்கணும், இந்த சைடு பார்த்துக்கணும். இப்போ பாருங்கள், கரெக்டாக வந்து இந்த இடத்துல நின்ட்டேனா, இந்த இடத்துல நின்ட்ட உடனே வெயிட் பண்ணி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுற சேகர். இப்போ ஒருத்தன் மேலே போகிறான் பாருங்கள். அடித்த உடனே அடித்த உடனே ஓசிக்கல் பரவாயில்ல, மறுபடியும் கவர் ஆகும். ஓசிக்கல் அடித்ததும் அடித்தா மறுபடியும் கவர் ஆகும். கவர் ஆகணுன்னு இன்னொரு எனிமி கக்காசி வந்துட்டான் பாருங்கள். இந்த கக்காசியை இப்போ உரத்தலை இருங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா நிற்போம். நின்ட்ட உடனே நம்ம டீம்மேட் வந்து கொஞ்சம் சரியாக ப்ளே பண்ணல. நான் சரியான டேமேஜ் பண்ணி விட்றேன், ஓசிக்கல் கூட அடிக்கலை.
எவ்வளோ போ போர் அடிச்சு கடுப்பாயிடுச்சு எனக்கு. அதனால் நானே இப்போ ஏறி போய் அடிக்கலாம்னு நினச்சேன். நானே ஏறி போய் அடிக்கலாம்னு நினச்சி குளோவால் போட்டு நான் மட்டும் சொதப்பிட்டேன் கேமு. கரெக்டாக ஊக்கங்கள்லாம் போட்டு அடிச்சிட்டாங்க. மூணு ரவுண்டு ஆப்போனட்லாம் பெரிய பெரிய பிளேயராக வந்து மூணு ரவுண்டு வின் பண்ணிட்டாங்க. நாம் வந்து ஜெயிப்போமா தோப்போமா நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஜெயிச்சா நான் ஏன் கண்டென்ட் போட வரேன்? இப்போ பாருங்கள், தோ தோந்து போயிட்டுனா நான் ஏன் வீடியோ போட வரேன்? இப்போ பாருங்கள், கரெக்டாக இந்த ரவுண்டு பார்த்துங்க, இந்த ரவுண்டு பாருங்கள். இந்த ரவுண்டு வந்து காபரஜாமம், அதாவது மந்திரப்பாட்டி காபரஜாமம். இந்த மியூசிக் வந்து சாரி இந்த ஒரு மந்திரம் போட்டு இப்போ நம்ம விளாட போகிறோம். இந்த மந்திரம் போட்டு இப்போ நம்ம ப்ளே பண்ண போகிறோம். கொஞ்சம் ஃபன்னாகவும் கொண்டு போகலாம் கேம் வந்து வீடியோவை. இந்த இடத்துல ஒரு எனிமி கக்காஷி, அவன் வருவான் பாருங்கள். கக்காஷி கக்காஷி வாடா வாடா டக்குன்னு வாடா. இந்த இடத்துல வந்து கரெக்டாக இந்த கக்காஷி வந்து வருவான். நானும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவேன், அவனும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பொறுமையாக வருவான் பாருங்கள். நம்ம டீம்மேட் வந்து ஒரு கில்லு அடிச்சிட்டாங்க. ஒரு நாக் அவுட் வந்து ஒரு கில்லும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இந்த இடத்துல இப்போ நான் தான் அந்த கக்காசி அடித்தாகணும். இப்போ பாருங்கள், அந்த கக்காசியை நான் எப்படி அடிப்பேன் அடிப்பேன் மட்டும் பாருங்கள். கரெக்டாக பவரை போட்டு இந்த சைடு வந்துடுவேன். இந்த சைடு வந்துட்டவொடனே கக்காசி அங்கே இருக்கான் பாருங்கள். எனிமி வந்து எனிமி வந்து அங்கே இருக்கானா. இப்போ நீ கக்காசினா நான் ஜிராயாடா, வாடா வாடா. இந்த இடத்துல பாருங்கள், கக்காசி வந்து அங்கே வீட்டு உள்ளார தான் இருக்கான். டேமேஜ் பண்ணுவேன். கரெக்டாக வந்து ஸ்கோப் போட்டு டேமேஜ் பண்ணுவேன் எம் ஃபோர் எம் ஒனில். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் வந்து கரெக்டாக இந்த இடத்துக்கு வந்துடுவேன். கரெக்டாக வந்து கவர் ஆகி இந்த இடத்துக்கு வந்துடுவேன். எப்படியும் கக்காசி இந்த வீட்டு உள்ளார தான் பூந்து வரணும். எப்படியும் நான் அப்படியே பொறுமையாக வெயிட் பண்ணி நிற்பேன் கொஞ்ச நேரம். ஓ வராங்க வராங்க வரேன் வரேன் வரான் வாடா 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 கக்காசி வாடா டக்குன்னு வாடா, கட்டு டக்குன்னு வா டக்குன்னு வா. உனக்கு ரசிங்கான் துருவுறம் பாரு, போடு போடு அழுத்துறா சேகரன்னு சொல்லிட்டு அழுத்தின உடனே அழுத்தின உடனே இந்த இடத்துல வர டிமிட்ரி பவர் டிமிட்ரி பவரை போட்ட போடா போடா வீட்டுக்கு அடித்த உடனே இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம டீம்மேட் வந்து மூணு பேருமே நாக் ஆயிடுவாங்க. ஒரு எனிமிக்கிட்டே மூணு பேர் நாக் ஆயிடுவாங்க. நான் வந்து டபுள் ஷாட் வச்சு கரெக்டாக அடிக்கலை. இந்த இடத்துல கரெக்டாக இந்த கேம் எப்படி முடியும் நீங்களே பாருங்கள். இப்போ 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 வந்து ஒரு எனிமி தான். இப்போ நாம் இவனை குளோவலுக்குள்ளே மாட்டை வச்சு அடிக்க போகிறோம். இப்போ போடலாம் பாருங்கள் காபரஜாமம் மந்திரம். காபரஜாமம் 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 வா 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 டக்குன்னு வா டக்குன்னு வா அழுத்துறா சேகரி அழு குளோலு போட்டு ஜோனுக்குள்ளாரே எனிமி வந்து முடிச்சு விட்டாச்சு. இப்போ பாருங்கள் எப்படி இருந்திருக்கும் நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். குளோவலுக்குள்ளாரே எனிமி வந்து கரெக்டாக மாட்ட வச்சாச்சு மந்திரம் போட்டு. இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல வந்து லாஸ்ட்டு ஃபைனல் ரவுண்டு ஃபைனல் ரவுண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம டபுள் ஷாட் எக்ஸும் எம் ஃபோர் எம் ஒன்னும் எடுத்திருக்கோம். கரெக்டாக இந்த இடத்துல வந்து போ ஓடணுன்னு செம்ம டேமேஜ் பண்ணுவாங்க பாருங்கள். இப்போ எனிமி வந்து சரியான அடி அடி அடிக்கிறான், செம்ம அடி அடிச்சுட்டான். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வந்து கவர் ஆகி நின்ட்டேன்னா மெடிக்கெட் போடுவேன். நான் வந்து அப்படியே கவர் ஆகி கவர் ஆகி அடிப்பேன், டேமேஜ் பண்ணுவேன். இன்னொருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா ஊக்காங்க போட்டு இந்த சைடு ஏறிட்டான். கக்காசியாவது கிக்காசியாவது வாடா வாடா. இப்போ பாருங்கள், கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல கக்காசி வந்துடுவான் பாருங்கள். கக்காசி அழுத்துறா சேக்கரன்னு சொல்லிட்டு அழுத்துனேன். இப்போ பாருங்கள், கரெக்டாக பாம்பு வந்து லோட் பண்ணுவேன். இந்த இடத்துல போடுவேன். கொஞ்ச நேரம் மிரட்டி விடுவோம், மிரட்டி விடணும் கக்காசியை. வாடா வாடா எனிமி வந்து கொஞ்ச நேரம் மிரட்டி விடணும். பாம்பு ஃப்ரீசர்லாம் போட்டு இந்த இடத்துல எனக்கு எய்ம் வைப்பான், பாம்பு போடலாம்னு நினைப்பான். பாம்பு போட்டவும் நாம் அடித்து விட்ருவோம். அடிச்சிட்டோடனே இந்த இடத்துல முடிச்சு விட்டேன். முடிச்சு விட்டோடனே இப்போ இன்னொரு எனிமி இங்கே இருப்பான் பாருங்கள். இவன் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நல்லா டேமேஜ் பண்ணுவான். நான் மட்டும் விட்டுருவேன்னா இந்த இடத்துல ஃப்ரீசர் போட்டு க்ளோவில் போட்டு இந்த சைடு நான் வந்து வந்துட்டேன். நாக் அவுட்டு நாக் அவுட்டு கரெக்டாக ஃப்ரீசரில் வந்து நாக் அவுட்டு. இன்னொரு எனிமி லாங்கில் இருப்பான் பாருங்கள், அவனையும் நான் நாக் அவுட் வச்சுருவேன். அவனையும் நான் நாக் அவுட் வச்சுருவேன். இப்போ பாருங்கள், நாக் அவுட் வைக்க மாட்டேன். கரெக்டாக வந்து எனிமி வந்து தப்பிச்சிட்டானா இந்தமாரி க்ளோவில் போட்டு ஏறத்துக்கு எப்போவுமே கற்றுக்குவாங்க. கவராகி கவராகி விளாடுங்க. க்ளோவில் போட்டு ஏற ஆரம்பிங்க. கரெக்டாக வந்து இந்த சைடு ஏறி போயிட்டுனா லாஸ்ட்டு ஒரு எனிமி தான், ஒரு எனிமி தான். அவனையும் டபுள் ஷாட் வச்சு மண்டை மேலே அடித்து முடிச்சு விட்டாச்சு. கரெக்டாக வந்து அடித்து ஆறு கில் அடித்து எம்ஏபியாக வந்து நம்ம இந்த ஒரு கேம் வந்து முடிச்சிருக்கோம். ஓகே காய்ஸ், நாம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு கில் அடித்து இந்த கேம் வந்து முடித்து மாஸ்டர் அடிச்சிருக்கோம். மாஸ்டர் வந்து பதிமூணாவது சீசனாக அடிக்கிறோம். அஞ்சு சீசன் எலைட் மாஸ்டர் அடிச்சிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Bye bye, love you guys. அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.